அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக பல முனைகளில் இஸ்லாமிய போராளிகளும் பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாக தங்களுடைய போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹவுதி படையினருடைய ஒரு அதிரடி நகர்வு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து துருக்கியும் ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய தலைவர்களும் மிக முக்கியமான சந்திப்பு ஒன்றை துருக்கியினுடைய தலைநகரில் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வடக்கு நகரமான ஏக்கர் மீது நேற்று மீண்டும் ஒரு கார் குண்டுவெடிப்பு தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ரம்லாவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதலில் நான்கு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள், பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயப்படுத்தப்பட்டார்கள். நேற்றைய காணொலியில் நாங்கள் ஒரு விடயம் தெரிவித்திருந்தோம். ராம்லாவில் நடைபெற்ற குண்டுவெடிப்புகளை அடுத்து அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பில் மேற்கு கரையிலும் காசாவிலும் பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்துகின்ற விடயம் அதிகரித்தும் போதெல்லாம் இஸ்ரேலுக்குள்ளும் இனிவரும் நாட்களில் பல குண்டுவெடிப்புகள் இடம்பெறும், இஸ்ரேலியர்கள் எங்கும் நிம்மதியாக இருக்க முடியாது, பாலஸ்தீனர்களை அழித்துவிட்டு என்று ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தோம். பல காணொலியை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு அது ஞாபகத்தில் இருக்கலாம். நேற்று அந்த ரம்லாவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்புகள் நடந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் கடப்பதற்குள் மீண்டும் வடக்கு இஸ்ரேல் நகரமான ஏக்கர் என்ற பிரதேசத்தின் மீது மிகப்பெரிய குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அதிர்ஷ்டவசமாக அங்கு யாரும் இல்லாத இடத்தில் குண்டு வெடித்ததால் பாரிய அளவில் உயிரிழப்புகள் இல்லாவிட்டாலும் கூட முப்பது வயதுடைய ஒருவர் மிகப்பெரிய அளவில் காயமடைந்திருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய உட்கட்டுமானங்கள் சேதமடைந்திருக்கின்றன, கார் வெடித்து சிதறி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் இஸ்ரேலுக்குள்ளும் தற்போது ஆரம்பித்திருக்கின்றதை இந்த விடயங்கள் தெளிவாக காட்டுகின்றன. இவர்கள் பாலஸ்தீனத்தில் எதை செய்தார்களோ, காசாவில் எதை செய்கின்றார்களோ அதே போன்ற நகர்வுகள் இனிவரும் காலங்களில் இஸ்ரேலுக்குள்ளும் நடக்க இருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. வலியை கொடுத்தவனுக்கே திருப்பி வலியை கொடுக்க வேண்டும் என்பதைப் போல இஸ்ரேலுக்குள் குண்டுவெடிப்புகள் நடக்க ஆரம்பித்திருப்பது இஸ்ரேலியர்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் ஜோர்டான் தலைநகர் அம்மானில் நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுடனான அனைத்து ராஜதந்திர உறவுகளையும் ஜோர்டான் துண்டிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை ஜோர்டான் மக்கள் நடத்தி இருக்கின்றார்கள்.
அந்த போராட்டத்தில் அல்கசாம் படைப்பினருக்கு ஆதரவாக, இஸ்லாமிய ஜிகாத் போராளிகளுக்கு ஆதரவாக அவர்கள் கோஷங்களை எழுப்பியதுடன் இஸ்ரேல் அழிக, நெதன்யாகு அழிக என்ற கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். அத்துடன் ஜோர்டான் எல்லையில் ஒரு ட்ரக் டிரைவர் இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியதில் மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவருடைய உடலம், அந்த தியாகி மஹேர் அல் ஜாசியின் உடலை எங்களிடம் ஒப்படையுங்கள், அவர்களுக்கு நாங்கள் இறுதி வணக்கம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஜோர்டானில் இடம்பெற்றிருக்கின்றது. அண்மைய சில நாட்களாக அல்லது சில வாரங்களாக பார்க்கின்ற பொழுது எகிப்து, வேறு நாடுகளில், துருக்கி போன்ற நாடுகளில் போராட்டங்கள் நடைபெற்றாலும் கூட ஜோர்டானில் இருக்கும் மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடத்தக்கூடிய போராட்டங்கள் அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக சில இடங்களில் இந்த போராட்டக்காரர்களை ஜோர்டானினுடைய காவல்துறை அடக்க முடியாமல் தடியடி பிரயோகம், கண்ணீர் புகை குண்டுகளை வீசும் அளவுக்கு அங்கு போராட்டம் மக்கள் மத்தியில் எழுச்சி அடைந்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் துப்பாக்கி சினைப்பர் தாக்குதலில் கொல்லப்பட்ட அந்த பெண், ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், துருக்கி அமெரிக்க ஆர்வலரான ஐசனூர் எய்ஸ்கியினுடைய உடலம் துருக்கியை நேற்றைய தினம் வந்தடைந்திருக்கின்றது. துருக்கியினுடைய விமானத்தில் வந்தடைந்த இந்த உடலை துருக்கியினுடைய அரசு அதிகாரிகள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் அவருடைய அஞ்சலியில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. துருக்கி அரசே அவருடைய இறுதி அஞ்சலி நிகழ்வை நடத்த இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உடலத்தை நேற்று அவருடைய உறவினர்கள் ஒன்று கூடி பெற்றிருக்கின்றார்கள். இன்றைய தினத்திலே துருக்கியில் ஒரு பொதுவான இடத்திலே அவருடைய இறுதி வணக்க நிகழ்வுகள் ஆரம்பத்தே நடைபெறும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல இந்த மரணத்திற்கு துருக்கி எவ்வாறு சுயாதீன விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்களோ அதை போன்று அமெரிக்காவும் சுயாதீன விசாரணைகளை ஆரம்பித்து திட்டமிட்ட படுகொலைக்கு நீதி கிடைக்க வழிவகுக்க வேண்டும் என அந்த பெண்மணியினுடைய தாய் தந்தையர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா அதை செய்யுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் அமெரிக்கா இஸ்ரேல் எந்த படுகொலைகளை செய்தாலும் எந்த அட்டூழியங்களை செய்தாலும் அதை மூடி மறைத்து இஸ்ரேலை காப்பாற்றக்கூடிய ஒரு நடவடிக்கையை தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களுக்கும் வெளியுலகங்களுக்கும் அமெரிக்கா இஸ்ரேலை கண்டிப்பது போல பாசாங்கு செய்தாலும் கூட இஸ்ரேல் அமெரிக்க உறவில் எந்த மாற்றமும் இல்லாமல் இஸ்ரேலிய படுகொலைக்கான ஆதரவு அங்கே தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் அங்கு நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் நாம் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கியினுடைய உளவு தலைவர் இப்ராஹிம் கலின் காசா போருக்கு மத்தியில் நேற்றைய தினம் அங்காராவில் ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக துருக்கியினுடைய உளவுத்துறை பணியகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். துருக்கியின் தேசிய புலனாய்வு அமைப்பின் தலைவர் கலின் ஹமாஸ் அரசியல் பணியக குழுவை சந்தித்து பேசியிருப்பதாகவும், காசாவில் இடம்பெறக்கூடிய போர், காசாவில் இடம்பெறக்கூடிய பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தம், யுத்த நிறுத்தம் தொடர்பான விடயங்கள், தற்போது அங்கிருக்கக்கூடிய நிலைமை போன்ற பல விடயங்களை ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்களும் துருக்கியினுடைய உளவு பிரிவு தலைவர் மற்றும் உளவு பிரிவு குழுவினரும் பேசியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. காசா போர் உச்சமடைந்திருக்கின்றது. லெபனான் முனையிலும் போர் உச்சமடைந்திருக்கும் இந்த சூழ்நிலையில் ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் துருக்கியின் உளவுத்துறை தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள விடயம் பரபரப்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த சந்திப்புக்கு இஸ்ரேல் உடனடியாக கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸை ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம், அவர்களுடைய தலைவர்களை அழைத்து சந்திப்பை நடத்துவது துருக்கியினுடைய நடவடிக்கைகள் தங்களுக்கு ஆச்சரியமாக இருப்பது போன்று இஸ்ரேல் வழக்கமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். துருக்கி நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றோம், அண்மைய சில நாட்களாக துருக்கி ஆரம்பத்திலிருந்தே இந்த பிரச்சனையை பேசிக் கொண்டிருந்தாலும் அவை வெறும் அறிக்கைகளாக, சொல்லாடல்களாக, வெறும் ஊடக அறிக்கைகளில் தான் இருந்தன. ஆனால் தற்போது துருக்கியினுடைய நகர்வுகள் சற்று வேகம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றதா என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. மொசாட்டினுடைய நிதியமைப்பின் மேலாளரை கைது செய்திருந்தார்கள். அதன் பின்னர் தென்னாப்பிரிக்காவினுடைய இனப்படுகொலை வழக்கில் தாமும் இணைந்து கொண்டார்கள். தற்போது ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்களுடனும் முக்கிய பேச்சுவார்த்தைகளை துருக்கி நடத்தி இருக்கின்றார்கள். துருக்கி வெறுமனே அறிக்கைகளையும் ஊடகங்கள் மத்தியிலும் பேசிக்கொண்டு இருக்காமல் ஏதாவது ஆக்கபூர்வமாக பாலஸ்தீன மக்களுக்காக செய்ய முற்படுகின்றார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து ஹிஸ்புல்லா போராளிகள் நேற்றைய தினமும் கதிஜுக்சா பலாக் ராக்கெட்டுகள் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை வடக்கு இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். அல்லாலம் தளம், கிரியாத் சோம்னா நகரம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது, ஷியாட் பகுதி போன்ற பலவற்றின் மீது ராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய அயன்டோம்கள் இடைமறிப்பை கடந்து அங்கு விழுந்த ஏவுகணைகளால் பாரிய அளவிலான சேதம், லெபனானில் இருந்து ஏவப்பட்ட ஹிஸ்புல்லா ஏவுகணைகளால் பல இஸ்ரேலினுடைய குடியிருப்புகள் அங்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன, இராணுவ முகாம்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, குறிப்பாக ஐடிஎஃபினுடைய உளவு கட்டளை மையத்தில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு கருவிகள் பல சேதமாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. வடக்கு இஸ்ரேலுக்குள் ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் காரணமாக அங்கு ஏற்கனவே பலர் இடம்பெயர்ந்து விட்டார்கள். ஏனையவர்கள் பங்கர்களுக்குள், பதுங்கு குழிகளுக்குள் பதுங்கி இருந்தார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதே போல நேற்று ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கம், அதாவது எதிர்ப்பட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் கத்ஜுக்சா ராக்கெட்டுகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு இஸ்ரேலிய நகரங்களின் மீது சம நேரத்தில் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்திய சம நேரத்தில் ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் ஒரு தாக்குதலை அங்கு நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஒரே நேரத்தில் இரண்டு இயக்கங்களும் ஹிஸ்புல்லா, ஈராக் எதிர்ப்பு இயக்கம் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் மூன்றாவது முனையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு வெளியாக இருக்கின்றது.
ஹவுதி படைகள் குறித்து நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். இந்த போர் ஆரம்பித்த பின்னர் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பாலஸ்தீன விடுதலைக்கு எதிராக செயற்படக்கூடிய இஸ்ரேலின் உடைய கப்பல்கள், இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அமெரிக்க பிரிட்டன் கப்பல்கள், இஸ்ரேல் துறைமுகத்துக்கு செல்லக்கூடிய கப்பல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கப்பல்களை இலக்கு வைத்து மிகப்பெரிய தாக்குதலை ஹவுதி படை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏமனிலிருந்து கவுதிகள் நடத்தும் தாக்குதலை அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் அடங்கிய கூட்டு இராணுவத்தினரால் கூட முறியடிக்கவில்லை என்பதை பல இடங்களில் பார்த்திருக்கின்றோம். ஏறக்குறைய அமெரிக்கா கவுதிகளிடம் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இந்த செங்கடலில் கவுதிகளுக்கு எதிராக ஆரம்பித்த இந்த அவர்களுடைய சிறப்பு ஆபரேஷன் தோல்வி அடைந்திருக்கின்ற அவர்களை ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஏமனில் தாக்குதல் நடத்தினார்கள், ஹவுதி படையினுடைய தாக்குதல் படகுகள் மீது தாக்குதல் நடத்தினார்கள், கவுதிகளுடைய ஏவுகணை மையங்கள் மீது பெரிய அளவில் விமான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இருந்த போதிலும் கவுதிகளின் தாக்குதல் திரள் இன்னும் அதிகரித்திருக்கின்றதே தவிர குறையவில்லை. இந்த நிலையில் ஹவுதி படையினர் தாங்கள் நேரடியாக இஸ்ரேலுக்குள் ஒரு தாக்குதலை நடத்துவதைப் போல உருவகப்படுத்தி, அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவ கேம்ப், இஸ்ரேலுடைய இராணுவ நிலைகள் சென்று போன்றவற்றை தாங்கள் வடிவமைத்து அவற்றை தாக்குவது போலவும், இஸ்ரேலிய இராணுவத்தை சிறைப்பிடித்து கொண்டு செல்வது போலவும், இஸ்ரேலிய நகரங்களை தகர்ப்பது போலவும் மிகப்பெரிய பயிற்சிகளை ஏமனுக்குள் நடத்தி வந்தார்கள். இந்த பயிற்சிகள் எதற்காக கவுதிகள் செய்கின்றார்கள் என்பது பலருக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. ஏனெனில் இவர்கள் செங்கடலில் தான் தாக்குதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்துவதை போன்று உருவகப்படுத்தி டம்மி என்று சொல்வார்கள், அது போன்ற முகாம்களை அமைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் ஒத்திகையை செய்திருந்தார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் தற்போது ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏமனின் ஹவுதி படையினுடைய உயர்மட்ட கமாண்டோக்கள் சிரிய லெபனான் உளவுத்துறைகளின் உதவியுடன் ஜோர்டானிய எல்லை வழியாக சிரியாவை வந்தடைந்திருப்பதாகவும், தெற்கு சிரியாவிலிருந்து இவர்கள் இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள் மற்றும் பல்வேறுபட்ட இலக்குகளை தாக்குவதற்கு தயார் நிலையில் இருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த செய்திகள் அரசல் புரசலாக பல அரபுலக நாடுகளின் ஊடகங்களில் வெளியிட்டிருந்தாலும் கூட அந்த நம்பகத்தன்மை கருதி நாங்கள் அந்த செய்திகளை வெளியிடவில்லை. இன்று ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான ஸ்புட்னிக், ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு இராணுவ விவகாரங்களை பேசக்கூடிய ஸ்புட்னிக் ரஷ்ய ஏஜென்சி இந்த தகவலை உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரியாவின் எல்லையோரமாக, அதாவது இஸ்ரேலின் எல்லையில் ஹவுதி படைகள் அங்கு காத்திருக்கின்றார்கள். நேரடியாக இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கென்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்கள் எப்போது, எவ்வாறு, எந்த முனையில் எப்படி தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள் என்ற விடயங்கள் தெரிவிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் சிரியா எல்லை வரை ஹவுதி படை வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி ஏ நிச்சயமாக ஏதோ ஒரு சம்பவம் சிரியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு நடக்கப் போகின்றது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. அடுத்து பிரான்சினுடைய முன்னாள் பிரதமர் டொமினிக் டி வில்பின் அவர்கள் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தொடர்பாக நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கப்பட்ட போது, பிரான்சும் சரி, மேற்கத்திய நாடுகளும் சரி, பாலஸ்தீன விடயத்திலும் காசா விடயத்திலும் முழுக்க முழுக்க தோல்வியடைந்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த உலகமும் இவர்களுடைய தோல்வியை பார்த்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பிரான்ஸ் தன்னுடைய மாண்பை இந்த போரை கையாளும் விதத்தில் முற்றாக இழந்துவிட்டது. காசாவில் ஏறக்குறைய நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்களினுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு நடைபெற்ற பின்னரும் இதை ராயதந்திர ரீதியிலோ அல்லது இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கவோ பிரான்சாலும் முடியவில்லை, ஐரோப்பிய ஒன்றியத்தாலும் முடியவில்லை, மேற்குலக நாடுகளாலும் முடியவில்லை. இது ஒரு வெட்கக்கேடான விடயம். இத்தனை சிவிலியன்களினுடைய உயிரிழப்புகளை பார்த்து கொண்டும் இந்த போரை தடுக்க முடியாத நிலையில் மிகப்பெரிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய பிரான்ஸ், மேற்கத்திய நாடுகள் இருப்பது குறித்து தான் வெட்கமடைகின்றேன் என கூறியிருக்கின்றார். நிச்சயமாக இந்த பிரதமர் டொமினிக் டி வில்வினுடைய கருத்துக்கள் அவர் தன்னுடைய மனசாட்சியின் பிரகாரம் தெரிவித்திருக்கின்றார் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. பிரான்சின் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அவ்வப்போது காசாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் செய்வது தவறு, இஸ்ரேல் ஆயுதங்களை கொண்டு பொதுமக்களை தாக்குகின்றார்கள், காசாவில் மக்களை பாதுகாப்போம், பாலஸ்தீன தனிநாடு அமைப்போம் என்றெல்லாம் ஊடகங்களுக்கு முன்னால் ஆவேசமாக பேசிவிட்டு பின்னர் இஸ்ரேல் மீது ஒரு தடையை அமுல்படுத்துவதற்கோ அல்லது இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை முற்றாக தடுப்பதற்கு கோரிக்கைகள் விடுக்கும் பொழுதோ சற்று விலகி இருந்து ஒரு இரட்டை நிலைப்பாட்டை தான் இந்த விடயத்தில் காட்டிக் கொண்டிருக்கின்றார். அது பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், டென்மார்க்காக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம். ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஆவேசமாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பேசுவதைப் போல பேசிவிட்டு பின் கதவால் சென்று இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக, இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதற்காக தங்களுடைய ஆதரவை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமாக இருக்கின்றது. இதைத்தான் பிரான்சினுடைய முன்னாள் பிரதமர் டொமினிக் டி வில்வின் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் மிகவும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு மாற்றி இருப்பதை எங்களுடைய உளவுத்துறைகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஐரோப்பிய பாதுகாப்புக்கு நேரடி அச்சுறுத்தலாக இருக்கின்றது. ரஷ்யா போரில் ஈரானின் தலையீடு குறித்து நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இதன் பின்னர் ஈரானுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் பல பொருளாதார தடைகளை அறிவிக்கும் என்று தெஹ்ரானை எச்சரிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உக்ரைன் போரில் ஈரான் அனுப்பக்கூடிய ஏவுகணைகள் மிகப்பெரிய சேதத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் வல்லமை படைத்தவை என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் ஈரானின் மீது பொருளாதார தடைகளை அறிவிப்பதாக கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் ஏற்கனவே ஈரான் மீது பல கட்ட பொருளாதார தடைகள் இவர்களால் போடப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் புதிதாக எந்த பொருளாதார தடைகளை இவர்கள் போடப் போகின்றார்கள் என்பது எமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. எனில் இனி பொருளாதார தடைகள் போட முடியாத அளவுக்கு ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகளின் மீது மேற்குலகமும் ஐரோப்பாவும் பொருளாதார தடைகளை விதித்துவிட்டு மீண்டும் ஈரான் மீது ரஷ்யாவுக்கு ஏவுகணைகளை வழங்கியதாக பொருளாதார தடைகளை போடப் போகின்றோம் என்று பேசுவது ஒரு விதத்தில் வேடிக்கையாகவும் மறுபுறத்தில் வியப்பாகவும் தான் இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலியில் பதிவேற்ற முடியாத காணொளிகளையும் செய்திகளையும் அறிந்து கொள்ள எங்கள் கீழே எல்லும் லிங்கினூடாக வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.